வன்னியர்களுக்கு உள் இட ஒதுக்கீடு வழங்க எந்த தடையும் இல்லை என உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்து ஆயிரம் நாட்களாகியும் உள் இட ஒதுக்கீடு வழங்காத தமிழக அரசை கண்டித்து பொன்னேரி பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் வட்டாட்சியர் அலுவலக வாயிலில் பத்து புள்ளி ஐந்து சதவீதம் உள் ஒதுக்கீடு வழங்காத தமிழக அரசை கண்டித்து பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட சட்ட பாதுகாப்பு குழு செயலாளர் மாசிலாமணியில் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு வன்னியர்களுக்கான உள் இட ஒதுக்கீடு குறித்து கோஷங்களை எழுப்பி வலியுறுத்தினர். பின்னர் தாலுகா அலுவலகத்தின் நுழைவாயிலில் இருந்து ஊர்வலமாக வட்டாட்சியர் அலுவலகத்தில் நுழைய முற்பட்ட போது பொன்னேரி காவல்துறையினர் அவர்களை தடுத்து நிறுத்தினர். பின்னர் முக்கிய நிர்வாகிகள் மட்டும் அனுமதிக்கப்பட்டு பொன்னேரி வட்டாட்சியர் அலுவலகத்தின் தலைமையிடத்து துணை வட்டாட்சியர் சீனிவாசனிடம் கோரிக்கை மனுவை வழங்கினர். பாட்டாளி மக்கள் கட்சியின் ஒன்றிய செயலாளர்கள் அரசு, சம்பத் மற்றும் நிர்வாகிகள் கேசவன், சந்தானம், சுதாகர், அப்பாதுரை, சசிகுமார், வெங்கடேசன், கோபால், ஜானகிராமன், அருள் உள்ளிட்டோர் இதில் உடனிருந்தனர்.
நீதிமன்றம் உத்தரவிட்டும் ஆயிரம் நாட்கள் ஆகியும்
மனு கொடுக்கும்போது பாருங்க. ஓகேவா?